வெல்கம் டு முப்பது ட்ரெயினிங் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருந்தேன் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கான வீடியோ போடுங்க சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க கம்யூனிகேஷன்ஸ்க்கான வீடியோஸ் வந்து நாங்க தொடர்ந்து போட்டுதான் இருக்கோம் நடுவில் கொஞ்சம் கேப் ஆகி போச்சு ஆனாலும் போடுவோம் ஓகேவா நாங்க அவ்வளவு எல்லாம் நோட்டிபிகேஷன் வந்துடே கூட கம்ப்ளீட் பண்ணிவிட்டுல சோ நீங்களும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாதான் எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும் வந்து அவுட் ஆஃப் போர்ஷன்ன்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்றோம் நம்மளுடைய கம்ஃபர்ட் சோன் தாண்டி ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்டு சரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு எளிமையா சொன்னா புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் ஒரு நாலேஜ் கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பண்றோம் அதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு நீங்க கொஞ்சம் ஊக்கப்படுத்தினாதான் எங்களுக்கும் என்ன ஆகும் ஓகே இவ்வளவு பசங்க பரவாயில்ல நம்ம ஃபாலோ பண்றாங்க இவ்வளவு பேருக்கு நல்லது செய்யறோம் அப்படின்னு சொல்ற ஒரு ஊக்கத்தோடு செயல்பட்டா இன்னுமே நல்லதா கொஞ்சம் கூடிய விரைவில் உங்களுக்கு செயல்படுத்த முடியும் ஸோ நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சின்ன லைக்கும் அந்த அந்த கமெண்ட்ஸும் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆகி அடுத்த லெவலில் கொண்டுட்டு போகுமே ஸோ அதனால தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க தொடர்ந்து முப்படை சேனலுக்கு உங்களுக்கான எதிர்காலத்தை வந்து அமைச்சு கொடுக்க வேண்டியது முப்படை சேனலுடைய போய் ஓகேவா சோ இன்னைக்கு நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கான டாபிக்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன் டாபிக் அண்ட் ஆல்சோ இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் பேப்பர்ல இருக்க போகுது ஏன்னா பிகாஸ் கிராமர் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல வரும்போது கொஸ்டின் டேக் கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியா வந்து உனக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் ஏன்னா நம்ம ஒரு சீக்வன்ஸ் ஆர்டர்ல வந்துட்டு இருக்கோம்ல இல்ல ஃபர்ஸ்ட் இடியம்ஸ் பிளேசஸ் முடிச்சோம் அடுத்தது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் என்னன்னு முடிச்சோம் அடுத்தது ப்ரிப்போசிஷன் கன்ஜெக்ஷன் சோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு ஆர்டர்ல வரும்போது நமக்கு அடுத்து வர வேண்டியது இந்த கொஸ்டின் டேக் தான் பிகாஸ் நம்ம வேர்ப்னா என்ன ப்ரோனவுனா என்னன்னு கத்துட்டு தான் வந்திருக்கோம் சோ இது எல்லாமே தெரிஞ்சிட்டு இங்க வரும்போது உங்களுக்கு கொஸ்டின் டேக் வந்து ரொம்ப ஈஸியா மாறிடும் ஆனா நான் இந்த கொஸ்டின் டேக் வந்து

ஏன் இது இப்படி வரும் ஏன் இது இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் நம்ம மனசு கேழ ஆரம்பிக்கும் அதனால அந்த कंफ्यूशंस தர மாதிரியான கேள்விகளை வந்து நான் செகண்ட் பார்ட்ல எடுக்கறேன் சோ फर्स्ट பார்ட்ல வந்து நம்ம கிளாரிட்டி கேட் பண்ணிக்கலாம் என்ன क्वेश्चन கேட்கنا என்ன எப்படி எடுக்கிறதுன்றத மட்டும் கேட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா சோ வீடியோக்குள்ள போலாமா சோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்யோ சார் எஸ்ஐக்கான நியூ பேட்ச் வந்து எங்க அகாடமில எப்ப ஆரம்பிக்க போறாங்க போத் வந்து TNU RSB சரி PC சரி எப்ப ஆரம்பிக்க போறாங்கனு பாத்தீங்கன்னா வர கூடியமே 1st டேல இருந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறாங்க சோ மே 1 ல இருந்து எஸ் ஐ அன் பி சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வுகளுக்கான நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணப்போகிறோம் அதாவது so, <muchas> உங்களுக்கு தெரியுமான்ற பகுதி இருக்குல்ல அந்த பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்னமா கிடைச்சிருந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் கிடைக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த டிஸ்பேச் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம கேள்வி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க சோ இன்னைக்கு நம்மளுடைய டாபிக் ஆன கொஸ்டின் டாக்ல மூவ்

என்னுடைய வீடியோவில் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் எடுக்கும்போது அந்த எட்டு பார்ட்டையுமே பிரிச்சு மேஞ்சிட்டோம் நம்ம வர்பு நான் என்ன நவுன் நான் என்ன ப்ரோனவுன் நான் என்ன கன்ஜக்ஷன் நான் என்ன எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திருக்கேன் ஸோ அதே மாதிரி தான் இங்கயுமே ஒரு முறை ஒரு சின்ன ரீகால் தான் சப்போஸ் உங்களுக்கு இதுலயுமே டவுட் இருந்ததுன்னா மறுபடியும் என்னுடைய பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க அப்பதான் அந்த டவுட் வந்து உங்களுக்கு கிளாரிட்டி ஆகும் ஓகேவா சோ வர்பு வந்து ரெண்டு கைண்டா பிரிக்கிறாங்க ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மெயின் வர்ப்

அப்போ ஈட்டிங்ன்றது ஒரு verb அது அவன் செஞ்ச வேலை சோ அவன் செஞ்ச அந்த doing of action எதله சேருன்னா அது main verbல சேரும் சோ அப்ப ஆக்சிலரி verb 9 என்னனா அந்த main verb க்கு துணைபுரிந்து நிர்ப்பது

ஃபார்ம் பண்ண போறோம் ஸோ மொத்தமா இவங்க தான் இருக்கு மொத்தமா இல்ல இதை தவிர்த்து மோடல் வேர்ப்ஸ்னும் இருக்கு வேர்ப்ஸ்ல ஆக்சிலரி வேர்ப் தவிர்த்து இந்த மே மைட் ஷல் வி சாரி ஷல் அந்த மாதிரி ஷுட் இதெல்லாம் இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் வந்து நான் செகண்ட் பார்ட்ல எடுக்க போறேன்ல அப்பதான் அவங்களை பத்தி நான் சொல்லி தர போறேன் இவங்க தான் ஆக்சிலரி வேர்ப் மெயினா இருக்கக்கூடிய ஹெல்ப்பிங் வேர்ப்ஸ் இவங்க தான் ஸோ யார் யாரும் தெரிஞ்சுக்கோங்க ஆம் இஸ் ஆர் வாஸ் வேர் பி பீன் பீயிங் இவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பி ஃபார்ம் வெர்ப்ஸ் சொல்லுவாங்க சொல்வாங்க சோ இவங்க எல்லாரும் எந்த ஃபார்ம் வெர்ப் பி ஃபார்ம் வெர்ப் சோ டு டஸ் டிட் இவங்க எல்லாம் டு ஃபார்ம் வெர்ப் ஏனா எல்லாரும் டி லே வராங்க அப்ப அதனால இவங்க டூ ஃபார்ம் வெர்ப் ஹேவ் ஹஸ் ஹட் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஃபார்ம் வெர்ப் ஏனா எச் லே வராங்க இல்ல சோ டி ல ஸ்டார்ட் ஆவறவங்க டி ஃபார்ம் வெர்ப் எச் ல ஸ்டார்ட் ஆவங்க ஹாஃப் ஃபார்ம் வெர்ப் தி பி பி பீ இவங்க வந்து பி ஃபார்ம் கூடவே யார் யாரெல்லாம் சேர்ந்துபாங்க ஆம் இஸ் ஆர் பாசு வேறு இவங்க எல்லாம் சேர்த்துப்பாங்க சோ இதுலயும் சிங்குலர் ப்ளூரல் எல்லாம் இருக்கு இப்போ இவங்க எல்லாம் வந்து ப்ளூரல் வாசு வேற எல்லாம் இந்த பாசு இஸ் ஆம் ஆரும் வேறும் ப்ளூரல் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிங்குலருக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப்ஸ் சோ இது எல்லாருமே எப்படி சார் இவ்வளவு நான் படிச்சுக்கணுமானா இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்லை இவங்க எல்லாம் வர்க்கம் தெரிஞ்சா போதும் ஓகேவா क्वेश्चन எப்படி ஈஸியா ஃபார்ம் பண்றதுன்றத क्वेश्चन டாக் போனனே நான் ஈஸியா சொல்லிறேன் இவங்க எல்லாம் அப்ப இந்த சென்டென்ஸ் நீ போது ஆம் இருக்கானா ஆம் வர்ப் சென்டென்ஸ் நீ படிக்கும்போது டு இருக்கானா ஆம் வர்ப் சென்டென்ஸ் நீ போது ஹேவ் இருக்கானா ஆம் வர்ப் இந்த வர்ப் தெரிஞ்சுக்கணும்ன்றதனால தான் இவங்க எழுதி போட்டனே தவிர இதுல யார் பி ஃபார்ம் யார் டு ஃபார்ம் யார் ஆப் ஃபார்ம் இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல சோ இப்போ இதுல யார் யாரெல்லாம் வர்ப் இருக்காங்கன்னு தெரிஞ்சுச்சுல அப்ப இன்னானெல்லாம் வர்ப் அப்படின்றதை தெரிஞ்சுக்கிட்டு

இன்னொன்னு ப்ரோனோன் ஸோ வர்ப்பை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு டாக்ஸ் ஏர் யார் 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 யாரெல்லாம் கொஷின் டேக்குள்ளே வரப்போறான்னு சொல்லிட்டு அதே மாதிரி ப்ரோனோன் பத்தி தெரிஞ்சுக்கோம் ஏன்னா ஒரு பேர் யூஸ் பண்ண மாட்டேன் அந்த தான் யூஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன் இப்போ பேர் ஓகேவா இதே என்ன ப்ரொனோனா சொல்லணும்னா ஹி அப்படின்னு சொல்லுவாங்க இதே மாலான்ற ஒரு பொண்ணுடைய வந்து ப்ரொனோன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவ ஒரு பொண்ணு சொல்லுவாங்க அப்ப இங்க அதுதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் எழுதி போட்டிருக்கேன் ராமான்றது ஒரு பாய் அதுக்கு ப்ரொனோனா நீ தான் யூஸ் பண்ணணும் இ ஓகேவா அப்ப ராமான்றது ஒரு பாய் அப்ப ராமான் கேள்வியில் இருந்தாலுமே சரி பாயின் கேள்வியில் இருந்தாலுமே சரி நீ யூஸ் பண்ண வேண்டிய வார்த்தை என்ன இ அதே மாதிரி சீதான்றது இருந்தாலும் சரி கேர்ள் இருந்தாலுமே சரி நீ யூஸ் பண்ண வேண்டிய ப்ரொனவுன் என்ன ஷீ ஏன்னா சீதான்றது ஒரு பொண்ணு பொண்ணு நீ என்னன்னு சொல்லுவேன் ஷீ தான் சொல்லுவேன் அதே மாதிரி டாக் சேர் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனிமல்ஸ்ல சேரும் திங்ஸ்ல சேரும் இங்கெல்லாம் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ண வேண்டிய ப்ரொனவுன் என்ன ஹிட் ஓகேவா அதே மாதிரி கேர்ள்ஸ் பாய்ஸ் ப்ளூரல்ல கொடுத்துருக்காங்க இங்க சிங்கிள் கேர்ள்மா இங்க சிங்கிள் பாய்மா சிங்கிள் கேர்ள் சிங்கிள் பாய் என்ன நீங்க உங்களை சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க நீங்க எல்லாருமே கமிட்டடா தான் இருப்பீங்க இங்க வந்து வேர்டிங்க சொன்னேன் சோ இது சிங்குலர் கேர்ள் சிங்குலர் பாய் அதனால இ ஷி அப்படின்னுட்டு ப்ரொனௌன்ஸ் சொன்னேன் ஆனா கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்படின்னு ப்ளூரல்ல சொல்லும் போது அவர்கள் அந்த பெண்கள் அந்த ஆண்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் அப்ப அவர்களை நீ தான் ப்ரொனோன்ல சொல்லணும்னா தேன் தான் சொல்லணும் ஓகேவா அப்ப கொஸ்டின் டேக்ல இவங்க எல்லாம் தெரிஞ்சுச்சா ப்ரொனோன் என்னன்னுட்டு அப்ப வேர்ப்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு ப்ரொனோன்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு

ஒரு ஸ்டேட்மென்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அதனுடைய முடிவில் நீ கேட்கக்கூடிய ஒரு சின்ன கேள்விதான் இந்த கொஷின் டேக்னு அர்த்தம் புரியுதா அப்ப கொஷின் டேக்ன்றது எங்க இருந்து வெளியில இருந்து புதுசா தான் வரப்போறது இல்ல இருக்கிற கேள்வியில இருந்தே முளைத்தவன் தான் ஒரு இருக்கக்கூடிய கூற்றில் இருந்தே முளைத்தவன் தான் ஒரு கேள்விக்குறி கேள்வி சொல் அப்போ நம்ம எல்லாம் பெரும்பாலும் இப்ப எஸ்ஐ மாணவர்களாக நீங்க இன்டர்வியூ போவீங்க ஃபைனல் ரவுண்ட் கரெக்டா கரெக்ட் தானே நீங்க எல்லாருமே இன்டர்வியூ போவீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் ஏன்னா நீங்க ரிட்டன் பாஸ் பண்ணிடுவீங்க முப்படை சேனல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க சோ பிசிக்கல் பாஸ் பண்ணிடுவீங்க அடுத்தது இது இன்டர்வியூ முடிச்சா எஸ்ஐ அப்ப இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி உன்னை பத்தின முழு ஜாதகமும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு பேனல் மெம்பர்ஸ் உட்கார போறதுல அவங்க எப்படின்னா நீ சொல்லக்கூடிய பதில்ல இருந்து தான் கேள்விகளை எடுக்கவே ஆரம்பிப்பாங்க அதை மாதிரிதான் கொஷின் டேகம் உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பதில்ல இருந்து தான் கேள்வியானது முளைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க அதுதான் ஷார்ட் கொஷின் ஆஃப்டர் ஏ ஸ்டேட்மெண்ட் ஒரு கூட்டிற்கு அடுத்தது கிடைக்க போறதுதான் அந்த ஒரு ஷார்ட் கொஷின் தான் கொஷின் டே யூஸ்டு ஃபார் ஆஸ்கிங் அக்ரிமெண்ட் ஆர் கன்ஃபர்மேஷன் அதாவது ஒருத்தருக்கு வாயிலிருந்து அது உண்மையா பொய்யா இல்ல முழுமையோடு செயல்படுறவா இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் இந்த குஷன் டேக் வேலை அவன் விளையாடி கொண்டிருந்தான் அவனா அவனா விளையாடிட்டு இருந்தான்

நெகட்டிவா வரணுமா அதாவது பாசிட்டிவா கொஸ்டின் இருந்துச்சுன்னா நெகட்டிவா கொஸ்டின் வரணுமா இதே நெகட்டிவா கொஸ்டின் இருந்துச்சுன்னா கொஸ்டின் டேக் எப்படி வரணுமா பாசிட்டிவா வரணுமா அப்ப பாசிட்டிவ்னா நெகட்டிவ் கொஸ்டின் நெகட்டிவ்னா பாசிட்டிவ் கொஸ்டின் இப்படி தான் வரணும் சரி அது எப்படி சார் பாசிட்டிவா நெகட்டிவா நான் கண்டுபிடிக்கிறதுனா இங்க ரெண்டு சென்டென்ஸ் ஒரே போல எழுதி இருக்கேன் உங்களுக்கு அதுல தான் வித்தியாசம் காமிச்சிருக்கேன் நெகட்டிவ்னா முடியாது கிடைக்காது மாட்டாது இப்படி சொல்றது தானே நெகட்டிவ் அப்போ என்ன வார்த்தைகள் எல்லாம் நாட்டு நாரு நெய்தர் இதெல்லாம் ஆட் ஆயிருக்கோ அது எல்லாமே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் அப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் பாசிட்டிவ் யார் நெகட்டிவ் இவர் தான் நெகட்டிவ் எனக்கு என்ன வார்த்தை இருக்கு நாட்டுன்னு இருக்கு இவங்க ரெண்டு பேர்ல யார் பாசிட்டிவ் இவங்க தான் ஏன்னா இந்த இடத்துல நாட்டுன்றது இல்ல அப்ப நாட்டு அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருந்துச்சுன்னா அது என்னது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இதே வந்து நாட் இல்லாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அது என்னது பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் அப்ப பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீ क्वेश्चन டேக்க எப்படி அமைக்கணும் நெகட்டிவ்ல அமைக்கணும் இதே நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீ क्वेश्चन டேக்க எப்படி அமைக்கணும் பாசிட்டிவ்ல அமைக்கணும் ஓகேவா அப்ப இவங்களுக்கு நம்ம क्वेश्चन டாக் இப்ப ஃபர்ஸ்ட் அமைக்கலாமா முதல்ல நீ கவனிக்க வேண்டியது ஆக்சிலரி வெர்ப் இந்த ரெண்டு சென்டென்ஸ்லயும் யார் வெர்ப்ன்றத அனலைஸ் பண்ணு சோ இந்த சென்டென்ஸ்ல இஸ் வெர்ப் பிளேயிங்ன்றதும் வெர்ப் தான் ஓகேவா இஸ்ஸும் வர்பு பிளேயிங்கும் வர்பு பிளேயிங் என்றது விளையாடிக்கிட்டு இருந்தாங்க பிரியா இஸ் பிளேயிங் டுடே பிரியா என்று விளையாடி கொண்டிருந்தால் அப்ப அந்த விளையாடி கொண்டிருந்ததுன்றது என்ன வர்புன்னு பாத்தீங்கன்னா மெயின் வர்ப் என்ன வர்பு மெயின் வர்ப் நான் தான் சொல்லிட்டால ஆரம்பத்திலே வர்ப்ன்றது ரெண்டு வகை ஒன்னு மெயின் வர்ப் இன்னொன்னு ஆக்சிலரி வர்ப் அப்ப இஸ்ன்றது என்ன வர்ப்னா ஆக்சிலரி வர்ப் அப்ப ஒரு க்வெஸ்சன் டேக் நீ அமைக்கணும் அப்படினா உங்களுக்கு யாரு தேவனா ஆக்சிலரி வர்ப் தேவை ஏவி ஆக்சிலரி வேர்ப் பிளஸ் வேற யார் தேவனா ப்ரோனோம் ப்ரோனோம் தேவன் அதாவது நவுனே பிரதிபெயர் சொல் நவுனுடைய பிரதிபெயர் சொல் தேவை இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ஒரு क्वेश्चन டேக்க அமைக்கிறதுக்கு தேவை சோ இங்க இஸ் னு இருக்கா இவர்தான் ஆக்சிலரி வேர்ப் இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து இந்த மாதிரி ফুল ஸ்டாப் போட தான் முடியும் முதல்ல நீ பண்ண வேண்டியது இந்த ফুল ஸ்டாப் ஐ எடுத்து காமா போட்டுக்கோ ஏன்னா இந்த क्वेश्चन டேக்க அமைக்கும் போது இந்த சென்டென்ஸ் கண்டினியூ ஆகுதுன்னு அர்த்தம் அப்ப பிரியா இஸ் பிளேயிங் டுடேனா அங்க ফুল ஸ்டாப் வெச்சிருப்பாங்க அதை எடுத்து நான் என்ன போட்டேன் கமா போட்டேன் கமா போட்டதுக்கு அப்புறம் இங்க என்ன ஆக்சிலரி வெர்போ அதை எடுத்து எழுதணும் இப்போ இங்க என்ன ஆக்சிலரி வெர்ப் இஸ் சோ மறக்காம ஃபர்ஸ்ட் லெட்டரை ஸ்மால் லெட்டர்ல எழுதுங்க மறக்காம ஃபர்ஸ்ட் லெட்டர் எதில எழுதுங்க ஸ்மால் லெட்டர் கேப்பிட்டல் லெட்டர்ல எழுத கூடாது பெரிய லெட்டர்ல எழுத கூடாது இஸ் னு எழுதனா தப்பு இஸ் னு தான் எழுதணும் புரியுதா அப்போ ஃபர்ஸ்ட் கமா போட்டேன் கமா போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன் இங்க என்ன ஆக்சிலரி வெர்போ அதை எழுதிக்கு அதை நெகட்டிவ் ஃபார்ம்ல எழுதணும் இப்போ இஸ் இஸ்னே அதனா பாசிட்டிவ் இருக்குறது அப்படியே எழுதி இருக்கேன் அதை என்னவா எழுதணும் நெகட்டிவ்ல எழுதணும் அப்ப பாசிட்டிவ்ல இருந்து நெகட்டிவா மாத்தணும் அப்ப இஸ்க்கு பக்கத்துல நீ யாரை சேர்க்கணும்னா நாட் சேர்க்கணும் அதை எடுத்து ஒன்னு NOT ன்னு சேர்க்க கூடாது அந்த நாட் அப்படியே போட கூடாது ஏன் சார் அப்படினா பிஷிங் டைம்ல வரும்போது அந்த நெகட்டிவ் ஃபார்முடைய கான்ட்ராக்ஷன் அதாவது சுருக்க வடிவில தான் எழுதணுமே தவிர இந்த மாதிரி எலாபரேட்டா எழுதக்கூடாது அப்ப அது எப்படி சார் சுருக்கி நான் எழுதுறது அப்படின்னா ஓகேவா இதெல்லாம் புரிஞ்சிச்சு இந்த கேபிட்டல் லெட்டர் எல்லாம் எழுதக்கூடாது எப்படி சார் நான் சுருக்கி எழுதுறதுனா ஒண்ணு இல்லம்மா நாட்ட இந்த மாதிரி கம்மா போட்டு இந்த மாதிரி கம்மா போட்டு எழுதணும் ஓகேவா இஸ் நாட் இஸ்ன்றதுதான் என்ன எழுதிருக்கேன் இஸ் இன்ட் ஓகேவா இஸ் நாட் இந்த இஸ் நாட் னு இப்படி நான் எழுதிறதுக்கு பதிலா அந்த இஸ் நாட் எப்படி எழுதி இஸ் இசன்ட் இட் ஓகேவா இசன்ட் அப்படி நான் எழுதி சோ இப்போ ஆக்சிலரி வெர்ப் எழுதி இருக்கேன் அப்ப क्वेश्चन டேக்க ஃபார்ம் பண்றதுக்கு எனக்கு ஆக்சிலரி வெர்ப் தேவை பிளஸ் வேற யார் தேவை ப்ரோனோன் தேவை ஆக்சிலரி வெர்ப் எழுதிட்டனா பாசிட்டிவ்ல இருந்த ஆக்சிலரி வெர்ப் நான் என்னவா மாத்தி எழுதிருக்கேன் இருக்கேன் நெகட்டிவா மாத்தி எழுதி இப்போ இவர் கூட இந்த क्वेश्चनல இருக்கக்கூடிய நவுன வந்து நான் ப்ரோனோனா மாத்தி எழுதணும் சோ இந்த क्वेश्चनல யார் நவுன் பிரியா பிரியா என்பவர் ஆனா பெண்ணா பெண் அப்ப பிரியா என்பவள் பெண் நான் அந்த பெண்ணுக்கு பதில் என்ன ப்ரோனோ யூஸ் பண்ணுவேன் கேர்ள் யூஸ் பண்ணலாமா கூடாது சோ கேர்ள்ன்றது காமன் நோன் அப்ப பிரியான்றது ஒரு ப்ராப்பர் நோன் அவளை பிரியா அப்படின்னு ஒரு தனியான பெயரை சொல்றேன் இது பிரியா ஒரு பெண் என்றால் அது பொண்ணுங்க எல்லாம் பொதுவா பொண்ணுங்கன்னு சொல்லுவாங்க அப்ப அது காமன் நோன் அப்ப பிரியான்றதுக்கு ப்ரோனோன் என்னன்னு பாத்தீங்கன்னா அவள் ஒரு பெண் சோ அவளை என்னன்னு சொல்லுவேன் ஷி ஓகேவா அது முடிச்சுட்டு கொஷின் மார்க்கை வச்சுட்டா கொஷின் ட ஓவர் ஓகேவா அப்ப நான் பண்ண வெலை கமா போட்டேன் அது எல்லாரும் ஈஸி கமா போட்டோனே ஆக்சிடெரு கோபி யாருன்னு பார்த்தேன் அவர் பாசிட்டிவ் உள்ள இருக்கார் அப்ப நெகட்டிவ்ல எழுதுனேன் இசைன்னுட்டுன்னு எழுதுனேன் ஸோ ப்ரொனோன்ல யாருந்தாங்க நம்ம ப்ரிய என்னவா வந்து போட்டேன் ஷீ

இன்னைக்கு ஈஸி தான் கொஸ்டின் டேக் இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு ஸ்லைடு பார்க்க போறோம் அஞ்சு ஸ்லைட்ல வித்தியாச வித்தியாசமா கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த பார்ட் ஒன் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம எதுக்கு போறோம் பார்ட் டூ வந்து இன்னொரு நாள் பார்க்க போறோம் இன்னைக்கு இதுல கிளாரிட்டி கெட் பண்ணிட்டீங்களா அப்ப கொஸ்டின் டேக்னா ஆக்சிலரி பவுபும் இருக்கணும் ப்ரொனோனும் இருக்கணும் சோ உங்க யார் ஆக்சிலரி பவுபன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அந்த ஆக்சிலரி பவுப நீ ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா இருந்தா நெகட்டிவா எழுதணும் நெகட்டிவா இருந்தா பாசிட்டிவா எழுதணும் நெக்ஸ்ட் கேள்வியில இருக்கக்கூடிய நேம் இருந்ததுனா நேமை ப்ரொனோனா மாத்தணும் ப்ரொனோனே இருந்தா டைரக்டா தூக்கி எழுத வேண்டியதுதான் இப்போ நம்ம அடுத்த கேள்விக்கு போலாமா சோ ஏழாவது ஸ்லைட் இ இஸ் லேட் சோ இங்க ஹி னு வந்து ப்ரொனோன் தான் கொடுத்தே இருக்காங்க ஷி இஸ் ரைட்டிங் ஷி னுன்றது ப்ரொனோன் தான் அப்ப இந்த கேள்வியை முதல்ல காமா போட்டுக்கோ யார் இது ஆக்சிலரி வர்ப் இஸ் பாசிட்டிவ்ல இருக்கார் அப்ப என்ன பண்ணலாம் இஸ் நாட் பெருசா எழுத கூடாது இஸ் நாட் இப்படி எழுத கூடாது ஏன் எழுத கூடாது அதனுடைய கான்ட்ராக்ஷன் தான் எழுதணும் சுருக்கம் தான் எழுதணும் சோ இஸ் இன்ச் ஓகேவா சோ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா அந்த ஓ எடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு குறி வந்துரும் இஸ் இன்ச் ஹி இருக்கு அப்ப அந்த ஹியவே தூக்கி பிரனோனா போக வேண்டியதா இஸ் இன்ச் முடிஞ்சிருச்சு क्वेश्चन மார்க் வெச்சிட்டேன் அவ்வளவுதான் क्वेश्चन டைப் பண்ண ஈஸி இப்ப இரண்டாவது எழுத பார்க்கலாம் டக்கு டக்குன்னு சொல்லு பார்க்கலாம் ஷீ இஸ் ரைட்டிங் காமா

பாசிட்டிவ்ல இருக்கு சார் நாட் சேர்த்துட்டேன் சார் வில் நாட் சார் சார் நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன் பெருசா எழுத கூடாதுன்னு சொன்னேன் வில் நாட் அப்படின்னு எழுத முடியுமா இஸ் பிளஸ் நாட் அதாவது இஸ் பிளஸ் நாட் ரெண்டுத்தையும் சேர்த்தா இஸ் இன்ச் அப்ப வில் பிளஸ் நாட் இத சேர்த்தா என்ன வரும்னா ஓன்ட் ஓன் ஷி அப்ப வில் பிளஸ் நாட்னு எழுத கூடாது அங்க என்ன எழுதணும் ஓன் ஷி ஓகேவா அப்போ ஓன் ஷீ அப்போ வில்லுன்னு இருந்தது நாங்கள் என்ன யூஸ் பண்ணனும் ஓன்ட் ஷி இருக்கிறதுனால ஷீ அப்படியே போட்டேன் இப்போ என்றைக்கே இருப்பாங்க ஜான் ஜான் இருப்பவன் ஆனா பெண்ணா ஆன் அப்போ லாஸ்ட்டாக கொஸ்டின் டைம் ஹீயில் முடிய போகுது ஹி இங்கே பாருங்களேன் வாஸ் நாட் நெகட்டிவ்ல இருக்கா ஸ்டேட்மெண்ட்டில் ஆக்சிலரி போப் நெகட்டிவ்ல இருக்கா வாஸ் நாட் நெகட்டிவ்ல இருந்தால் நம்ம என்ன மாற்றணும் பாசிட்டிவ்ல மாத்தணும் அப்ப வாஸ் நாட் இருக்கா வாஸ் நாட் தூக்கிட்டேன் அவ்வளவுதான் क्वेश्चन டேக்கு இவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருமா போலாம் அம்மா இப்ப அடுத்த ஸ்லைட் ஈஸியா சொல்லு போல இருக்குன்னு மூணு ஸ்லைட் क्वेश्चंस நீதான் தான் சொல்லப் போற யூ கேன் பீன் யூ கேன் பீன் யார் இங்க ஆக்சிலரி வெர்ப் கேன் கேன் என்னன்னு எழுதலாம் கான்ட் கான்ட் கேன் இருக்கா நாட் சேத்தி எழுதிட்ட கேன் பிளஸ் நாட் கான்ட் யூ யூன்றது ப்ரோனவுன் தான் அப்ப கான்ட் யூ

ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஹானு ஜெனி பொண்ணு அப்ப ஜென்னிக்கு ஜேம்ஸ் தெரியாது அந்த பொண்ணுக்கு ஜேம்ஸ் தெரியாது பொண்ணு நம்ம அங்க என்ன வரணும் ஷி அவளுக்கா அவளுக்கு ஜேம்ஸ் தெரியாது ஜேம்ஸ் கூட தான போன மாதிரி காபி ஷாப்ல பார்த்தேன் அப்படிங்கற மாதிரி இருக்கும் ஓகேவா அப்ப ஜென்னி does not know ஜேம்ஸ் ஜென்னிக்கு ஜேம்ஸ் தெரியாது does she அவளுக்கா தெரியாது அப்படிங்கற மாதிரி சோ தி ஸ்டூடண்ட்ஸ் டிட் not லீவ் தி ஸ்டூடண்ட்ஸ் டிட் not லீவ் டிட் not இந்த இடத்துல நாட் சேர்த்து எழுதியிருக்காங்க அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நாட்டை ரிமூவ் பண்ணிட்டு டிட் டிட் நாட்டை ரிமூவ் பண்ணிட்டு டிட் இங்க பாருங்களேன் தி ஸ்டூடண்ட்ஸ் மாணவர்கள் அந்த மாணவர்கள் அவர்கள் அப்படிங்கற மாதிரி மாறும் அப்ப இத நான் ப்ரோனோனா சேஞ்ச் பண்ணனும் அந்த ஸ்டூடண்ட்ஸ்ன்றது ஒரு காமனான நவுன் அத நான் ப்ரோனோனா சேஞ்ச் பண்ணனும் தி ஸ்டூடண்ட்ஸ் வந்து நான் தேனி சேஞ்ச் பண்ணுவேன் சோ டிட் டே

is she பொண்ணு அப்படின்னு abdin kekuren the girl is not very active andha is she these girls are not very na, person singular நாட்டை எடுத்துட்டேன் ஆர் தட் திஸ் गर्ल्स பொண்ணுங்க அப்படினும் போது அவர்கள் அந்த பெண்கள் அப்படினும் போது ஆர் தே ஆர் தே அவர்களா அந்த பெண்களா அப்படிን கேக்குற மாதிரி திஸ் गर्ल्स ஆர் நாட் வெரி ஆக்டிவ் அந்த பொண்ணுங்க ஆக்டிவா இல்லப்பா அந்த பெண்கள் ஆக்டிவா இல்ல அப்படிን கேக்குற மாதிரி சோ அப்ப ஆர் நாட் ன்னு இருக்கு நாட்டை எடுத்துட்டேன் ஆர் போட்டேன் திஸ் गर्ल्सன்றதுக்கு என்ன எழுதிட்டேன்

லெவன்த் ஸ்லைட் எதுவுமே இல்லப்பா எழுதி வைக்கல சாரி ஓகே காய்ஸ் இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் மொத்த டென்ஸ் நம்ம எல்லாத்தையுமே கத்துக்கிட்டோம் ஆனா இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் மட்டும் தான் பார்ட் ஒன் சோ இப்போதைக்கு நீ क्वेश्चन டேக்னா என்னன்றது ஈஸியா போட தெரியும் அந்த क्वेश्चंस வந்து போட்டுக்க தெரியும் பட் ஆனா இதில் சில கன்ஃபியூஷன்ஸ் ஆகிற மாதிரி கொஷின்ஸ்லாம் இருக்கும் அவங்கள நம்ம எல்லாருமே பார்ட் டூவில் தான் பார்க்க போகிறோம் ஸோ பார்ட் டூவில் வந்து மீண்டும் உங்களை என்ன சந்திக்கிறேன் ஓகேவா கொஸ்டின் டேகோட ஸோ வித்தியாசமான கேள்விகளோட இன்னைக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் எனக்கு கொஸ்டின் டேக் அப்போ ஒரு வேர்பு பிளஸ் நவுன் ஆக்சுவலி வேர்பு பிளஸ் ப்ரோ நவுன் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தா கொஸ்டின் டேக் ஃபார்ம் பண்ணும்போது ஸோ அப்புறம் சென்டென்ஸ் கொடுத்தா கொஸ்டின் டேக் உனக்கா எழுத தெரியும் எனக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு உங்களுக்கு புரிய வச்சுன்ற ஒரு நம்பிக்கை ஸோ இதே மாதிரி அடுத்த கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்க கொஷின்ஸ் நம்ம கிளியர் பண்ணி விட்டுலாம் நம்ம முப்பதை சேனலை ஃபாலோ பண்ணுற கைஸ் ஓகேவா ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் கைஸ் இந்தியர்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் மறக்காம காக்கி கார்கி டெஸ்ட் பேச்சை தொடர்ந்து